தெருநாய் கடித்ததால் நடந்த விபரீதம். தந்தை இழந்த மகன் சோக பேட்டி. அஞ்சு ஊசி போட்டும் அப்பாவை காப்பாற்ற முடியல. என்னத்தான் நடந்துச்சு? தெருநாய் கடியால் அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தெரு நாய்களால பாதிக்கப்படுகின்ற மக்களோட எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டு தான் வருது. இந்த பிரச்சனை டெல்லியில அதிகமானதுனால தான் நீதிமன்றம் முன் வந்து தெரு நாய்களை வந்து தெருவில் வந்து அகற்றணும், அதுங்களை வேற ஒரு பாதுகாப்பு இடத்துல விட்டுணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா இந்த தீர்ப்பை எதிர்த்து மக்கள் போராட்டத்துல இறங்கினாங்க. அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, தெரு நாய்க்கள் வந்து தெருவுல தான் இருக்கணும், தெரு தான் அதுங்களோட வாழ்வாதாரமே, நீங்க தெருவுல இருந்து அகற்றுனால மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க, முக்கியமா திருடர்கள் எண்ணிக்கை அதிகமாயிரும், இப்படி பல பிரச்சனைகள் வந்து தெரு நாய்க்களை அகற்றுறதுனால வரும் அப்படின்னு ஒரு சில விஷயம் அவங்க முன் வச்சாங்க. இதே தெரு நாய்க்கள் அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருந்துச்சு. அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, தெரு நாய்க்களால மக்கள் வெளிவரவே முடியல, ஒவ்வொரு நாளும் அந்த நாய்களை கடிப்படுகின்ற எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு, அதனால தெருநாய்க்கள் தேவசம் அகற்றி விடுங்க. இப்படி தெருநாய்க்கு ஆதரவு இருக்காங்கள அவங்களாம் வந்து சொகுசு வாழ்க்கையை வாழ்றவங்க, அவங்க என்னைக்கா வச்சு தெருநாய்க்களை பாதிக்கப்பட்டிருக்காங்களா? ஏன் பாதிக்கப்படுறது விடுங்க, என்னைக்காச்சும் தெருவில் அவங்க வந்திருக்காங்களா? ஆனா தெருல ஒவ்வொரு நாளும் நடந்து போகின்ற எங்களுக்கு தான் தெரியும் தெரு நாய்களால ஏற்படுற பிரச்சனை என்னன்னு. இப்படி ரெண்டு தரப்பு மக்களும் மோதிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில தான் தெரு நாய்களால பாதிக்கப்பட்ட மக்கள் எண்ணிக்கையும் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே இருந்து அதுல ஒரு சம்பவம் தான் சென்னையிலேயே நடந்திருக்கு. ஆமாங்க, தெருநாய் கடிச்சு தான் அப்பா இழந்த ஒரு மகன் சோகத்தோட பேட்டி கொடுக்காரு. அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நம்ம மனசையே கலங்கடிக்குது. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, என் பையனுக்கு அப்பாவா நான் இருக்கிறேன், ஆனா எனக்கு அப்பா இப்போ யார் இருக்கா அப்படின்னு சோகத்தோட சொல்லியிருக்காரு. சரி, என்னதான் நடந்தது விரிவாக பார்க்கலாம் வாங்க. சென்னையை பூர்வீகமாக கொண்ட ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க அப்பா ஒரு ஆட்டோ டிரைவர், ஜூலை இருபத்தெட்டாம் தேதி ஆட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. ஆட்டோக்கு கீழே ஒரு நாய் படுத்திருந்திருக்கு. அதை பார்க்காம அவர் எடுக்க போனதுனால அந்த நாய் வெளியே வந்து எங்க அப்பாவை கடிச்சிருக்கு. கடிச்சு பயங்கரமா ரத்தமும் வெளியே வந்திருக்கு. உடனே எங்க அப்பாவை கூட்டி நாங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம். ஹாஸ்பிட்டல் போன இடத்துல அஞ்சு ஊசி போட்டிருக்காங்க. எங்கன்னா ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அஞ்சு ஊசி போட்டு சில மாத்திரைகளும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சு தான் எங்க அப்பாவுக்கு அதுக்கான சைடு எஃபெக்டே வந்திருக்கு. என்னன்னு சொல்றாருன்னா, செப்டம்பர் பத்தாம் தேதி எங்க அப்பாவுக்கு திடீர்னு மூச்சு வாங்குறது, அப்புறம் உடம்புலாம் ஒரே ஒரு அரிப்பு போன்ற ஒரு விஷயம் வெளிவருது, அரிப்பு உடம்பு முழுக்க அரிப்பு வருது போன்ற சில சிம்டம்ஸ்லாம் காமிச்சுது. உடனே எங்க அப்பா நாங்க கூட்டிக்கிட்டு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். அங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ன ஆச்சு உங்க அப்பாவுக்கு, காலையில உங்க அப்பா என்னென்ன பண்ணியிருந்தாரு, உடம்புல என்ன மாற்றங்கள் வந்துன்னு கேட்டதுக்கு நாங்க இவ்வளவு விஷயம் சொன்னோம். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, தண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனா எங்க அப்பா அந்த தண்ணியை வேணான்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தண்ணி பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு, பயமா இருக்கு, அதனால தண்ணி வேணாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்த டாக்டர் நீங்க உடனேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருங்க, அங்கதான் இதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டும் போயிருக்காங்க. ஆனா அங்க சரியான ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணவே இல்லை அப்படின்னு அவங்க மகன் பேட்டி கொடுத்திருக்காரு. அது அவர் என்ன சொல்ல வராருன்னா, எங்க அப்பா ரேபிஸ் நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது நாய்களுக்கு ரேபிஸ் நோய் இருக்கும், அந்த நோயுள்ள நாய் கடிச்சா யாரை கடிக்கிறாங்களோ அந்த அவர்களுக்கு இந்த ரேபிஸ் நோய் வரும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப இதுக்கு முன்னாடியே ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களே அதுல சரியாகலையா அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ரேபிஸ் என்ற நோய் வந்து பிளட் டெஸ்ட்லயோ யூரின் டெஸ்ட்லயோ எதுலையுமே கண்டுபிடிக்க முடியவே முடியாது. அந்த நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வருகின்ற அறிகுறியை வச்சு தான் இவருக்கு ரேபிஸ் நோய் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ எங்க அப்பா உடம்புல இருக்க எல்லா சிம்டம்ஸும் அந்த ரேபிஸ் நோய்க்கு இருக்கான எல்லா அறிகுறியும் இருக்குன்னு சொல்லி டாக்டர் டிக்ளேர் பண்ணி சொல்றாரு. அதுக்கப்புறம் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றோம். பட் செப்டம்பர் பதிமூணாம் தேதி எங்க அப்பா இறந்து போறாரு. இந்த இறந்த சோகத்தோட அவர் பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாருன்னா, சில விலங்கு ஆர்வலர்கள் சொல்றாங்க நாயை பாதுகாக்கணும், நாய்க்கு வந்து நம்ம ஒரு பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நாயால பாதிக்கப்பட எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. இப்ப எங்க அப்பாவுக்கு, அதாவது சாரி, என் பையனுக்கு நான் இருக்கிறேன், ஆனா எனக்கு அப்பா இப்போ யார் இருக்கா, எங்க அப்பா தான் எனக்கு நிழலே, இப்ப எங்க அப்பாவே போயிட்டா இந்த குடும்பத்தை எப்படி பார்க்க போறேன் அப்படின்னு கண்ணீர் மல்க அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஒரு விஷயத்த பதிவு செஞ்சிருக்காரு. இந்த நாய்க்கடியால பாதிப்பு எண்ணிக்கை அதிகமா இருக்குங்களங்க. நானும் என் குழந்தைய கூட்டி ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் ஊசி போடுறதுக்காக. அங்க நான் போன நேரத்துல கூட மூன்று பேர் வந்து நாய்க்கடியால பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் வந்து வாட்ச்மேனா இருக்காரு. அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்னன்னா, ஒவ்வொரு நாளும் பதினஞ்சு பேர் வந்து நாய்க்கடியால பாதிக்கப்படுறாங்க. முக்கியமா இந்த ரேபிஸ் நோய்க்கு வந்து மருந்தே கண்டுபிடிக்கவே இல்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாய்கிட்ட நம்ம தான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நாய் கடிச்சதுல அந்த நாய் மேல தப்பா, இல்ல அந்த நாயால பாதிக்கப்பட்ட அவங்க அப்பா மேல தப்பா, இல்ல அந்த நாயோட எண்ணிக்கை வந்து கம்மி பண்ண முடியாம கவர்மெண்ட் இப்படி கை விரிச்சிருக்கு அவங்க மேல தப்பா, இல்ல அந்த நாயோட எண்ணிக்கை குறைக்கணும்னு சொல்லி சட்டத்தையும் திட்டத்தையும் கொண்டு வந்தாலும் நாய்கள் பாதுகாக்கப்படணும்னு சொல்லி சில விலங்கு ஆர்வலர்கள் செய்யறாங்களே அவங்க மேல தப்பா, யார் மேல தான் தப்பு? இப்படி யார் மேல தப்பு சொன்னாலும் போன உயிர் போனதுதான், அது திரும்ப வர முடியாது. அதனால மக்களாகிய நீங்க பாதுகாப்பா இருங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.